அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 29/11/2024 கார்த்திகை மாதத்து வெள்ளிக்கிழமையுடன் கூடி வரும் சிவராத்திரி. இந்த நாளில் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த ஒரு வரி மந்திரத்தை மனதார சிவனை நினைச்சு சொல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களும் இன்னல்களும் நிச்சயமாக தீரும். எப்படி சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும், இந்த தாந்திரிக பரிகாரத்தை செய்துகிட்டே சொன்னா எவ்வளவு பலன் கிடைக்கும் என்பதை பற்றி இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இன்றைய நாள்ல உங்களுக்கு வில்வ இலைகள் கிடைத்தது அப்படின்னா வில்வ இலைகள் அல்லது வன்னி இலைகள் அல்லது அருகம்புல், இந்த மூன்றுல உங்களுக்கு எது கிடைக்குதோ அதை நீங்க கையில வச்சுட்டு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதல் பலன் நிச்சயமாக கிடைக்கும். இப்ப ஸ்கிரீன்ல தெரியுது இல்லைங்களா, இந்த ஒரு வரி மந்திரத்தை ஓம் சதாசிவாய நமக, ஓம் சதாசிவாய நமக, ஓம் சதாசிவாய நமக எனும் இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் 111 முறை நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்தே கிழக்கு திசையை பார்த்தவாறு இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு நிமிடம் அல்லது ஒரு 2 நிமிடம் ஒதுக்கிக்கோங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, என்ன பிரச்சனைக்காக இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிக்க போறீங்க, எது சரியாகணும்னு சொல்லி நீங்க பிரார்த்தனை செய்ய போறீங்க அப்படிங்கிறத நீங்க நினைக்கும் போது அந்த நினைவுகள் எல்லாமே உங்களுடைய நெற்றி புருவத்துல, அதாவது ஆக்ஞா சக்கரத்துல நிறுத்திட்டு அதன் பிறகு இந்த மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது உங்கள் பிரச்சனைகள் எல்லாமே நெருப்பில் எரிவது போல் தூள் தூளாய் போகும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மந்திர பரிகாரத்தை பத்தி இந்த பதிவுல நான் பதிவு செய்திருக்கிறேன். மந்திரம் சொல்லி முடிச்சு அந்த இலைகள் வச்சு கையில சொன்னீங்க அப்படின்னா அதை எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு பண வசியமும் உண்டாகும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப நான் சொன்ன பரிகாரத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.